அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த மாதத்தில் குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தானோ அப்படிப்பட்ட மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். நமக்கு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் கூறுகின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம், அல்லதி அது எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? உன்சில ஃபீஹில் குர்ஆன், அந்த மாதத்திலே அல்லாஹ்வின் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பல இடங்களில் பல செய்திகளை சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்பதற்கு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகின், இதில் வரக்கூடிய செய்திகள், இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள், இதில் படிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உண்மை. லா ரைப ஃபீ, இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட சங்கைக்குரிய குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய மாதம் இந்த ரமலானுடைய மாதமாக இருக்கின்றது. நோன்பாளிகளை பற்றி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபமுஸ்ஸாயிம் அத்யபு இன்தல்லாஹி மிர் ரீஹில் மிஸ்க். ஃபமுஸ்ஸாயிம், நோன்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை அத்யபு மிகவும் மனமானதாக இருக்கின்றது. அரபு படித்தவர்களுக்கு தெரியும், அத்யபு அதுதான், அதை விட மனம் இல்லை என்பதுதான் அதனுடைய மீன். இந்த அல்லாஹி அல்லாஹுவிடத்தில் மிர்ரீஹில் மிஸ்க், கஸ்தூரியை விட மணக்கக்கூடியதாக அல்லாஹுவிடத்தில் இந்த நோன்பின் வாடை இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாடையின் மதிப்பை எப்பொழுது நம நாம் உணர்வோம் என்றால், மற்றவர்களும் உணர்வார்கள் என்றால், நாளை கியாமத் நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில அடியார்களுக்கு மாத்திரம் மலாய்க்கத்துமார்களிடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், இந்த அடியார்களுக்கு நீங்கள் தண்ணீர் போட்டுங்கள், அவர்களுக்கு பானம் கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுவான். அதே போன்று மலாய்க்கத்துமார்களும் என்ன செய்வார்கள்? குறிப்பிட்ட சிலருக்கு மாத்திரம் தண்ணீர் கொடுப்பார்கள். அல்லாஹ் கொடுக்க சொன்ன அந்த பானத்தை கொடுப்பார்கள். அது எப்பேற்பட்ட நேரம் என்றால் கடுமையான வெப்பமாகவும் கடுமையான தாகமாகவும் இருக்கும்.
ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் பத்தாது, எனக்கு இன்னும் வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் சிலருக்கு மாத்திரம் சில பானங்களை மலாய்க்கத்துமார்கள் கொடுக்கின்றார்கள். அப்பொழுது அருகில் இருப்பவர்கள் கேட்கின்றார்கள், எங்களுக்கு இந்த பானம் தரவில்லையே, நாங்களும் தண்ணீர் தேவை உடையவர்களாகத்தானே இருக்கின்றோம், எங்களுக்கும் பசியாக இருக்கின்றது, கிறக்கமாக இருக்கின்றது, இன்னும் தாகமாக இருக்கின்றது என்பதாக சொல்வார்கள். அதற்கு மலாய்க்கத்துமார்கள் சொல்வார்கள், நீங்கள் எல்லாம் துனியாவில் உண்டு கொண்டு உண்டு கொண்டிருக்கும் பொழுது, உணவறிந்து கொண்டிருக்கும் பொழுது, தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது, ஜூஸ் குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது, மற்றும் உண்ணக்கூடிய உணவுகளை நீங்கள் உண்ணக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த அடியார்கள் பசித்திருந்தார்கள். ஆகவே அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்று அவர்களுக்கு கண்ணியப்படுத்தும் வண்ணமாக, சங்கைப்படுத்தும் வண்ணமாக, மரியாதை கொடுக்கும் வண்ணமாக அவர்களுக்கு மாத்திரம் இந்த பானத்தை கொடுக்கின்றான் என்பதாக சொல்வார்கள். இவர்கள்தான் அவ்வாறு நோன்பு வைத்தார்கள் என்பதற்கு என்ன அடையாளம் இருக்கின்றது என்று கேட்பார்கள். அதற்கு மலாயிகத்துமார்கள் சொல்வார்கள், அவர்களுடைய வாயிலிருந்து மனம் வருகின்றது, அவர்களுடைய மூச்சியிலிருந்து மனம் வருகின்றது, அவர்களுடைய மேனியிலிருந்து மனம் வருகின்றது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எவ்வாறு ஒரு செண்டை நாம் அடிக்கின்றோம், ஒரு அத்தரை நாம் பயன்படுத்துகின்றோம், எந்த இடத்துல நாம் தடவுகின்றோமோ அந்த இடத்தில் அந்த வாடை வரத்தான் செய்யும். அதே போன்று நோன்பாளிகளுடைய வாயிலிருந்தும் உடம்பிலிருந்தும் மூச்சு காற்றிலிருந்தும் எல்லாமே மனமாக வருகின்றது. அந்த மனத்தை வைத்து மலாய்க்கத்துமார்கள் அவர்களுக்கு பானம் கொடுப்பார்கள். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், குலு வஷ்ரபு ஹனீஅம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா. இன்றைய தினத்தில் நீங்கள் சாப்பிடுங்கள், தண்ணீரை குடியுங்கள், ஏனென்றால் துனியாவிலே நீங்கள் காலியாக இருந்தீர்கள். அனைவரும் சிலர் நோன்பு வைக்காமல் என்ன செய்தார்கள்? அவர்கள் உணவை உண்டு கொண்டிருந்தார்கள், குடிபானத்தை குடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அத்தனை வசதியும் இருக்கின்றது. உங்களுக்கு முன்னால் சோறு இருந்தது, உங்களுக்கு முன்னால் சாப்பாடு இருந்தது, உங்களுக்கு முன்னால் குளிர்பானங்கள் இருந்தது, உங்களுக்கு முன்னால் எத்தனை விதமான ஃப்ரூட்ஸ்கள் இருக்குமோ அத்தனையும் இருந்தன. ஆனால் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்தீர்கள்? அதை தடுத்து நோன்பு நோன்பு என்பதாக மனதில் எண்ணி நோன்பு திறக்கும் நேரம் வரைக்கும் காத்திருந்து பிறகு நோன்பை திறந்தீர்கள். ஆகவே இன்றைய தினத்தில் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கண்ணியப்படுத்துகின்றான். இதைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நோன்பாளிகளுக்கு ஃபரிஹத்தான், இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கின்றன.
இந்த ஃபித்ருஹி நோன்பாளி நோன்பு திறக்கும் நேரத்தில் காலையிலிருந்து பசியாக இருந்தோம், அல்லாஹுவின் கிருபையால் இப்பொழுது நாம் பிஸ்மில்லா சொல்லி நோன்பை திறக்கின்றோம் என்ற மகிழ்ச்சி நாளை அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஏற்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட நோன்பாளிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.